ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடத்தில் உன் வீட்டில் இருக்கும் ஒரு பிரச்சனையை இன்று வெளிப்படுத்தி காட்ட வந்தேன். என்ன இருக்கிறது, என்ன நடக்கிறது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையிடத்தில் இன்று வெட்ட வெளிச்சமாக ஒன்றை கூறுவதற்காக வந்தேன். அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நீ அறியவில்லை என்று வருத்தப்படாதே. நீ வணங்கி வரும் உன் தாய் அத்தனையும் அறிந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்ன நடக்கும் என்பதையும் தெளிவாக தெரிந்து கொண்டுதான் இன்று உன்னிடத்தில் நான் பேச வந்தேன். அன்பு குழந்தையே, யாரோ செய்த செய்வினையின் மூலமாக நீ பாடாய் பட்டி வரும் இந்த நேரங்களில் உன்னை இதிலிருந்து விடுவிக்கத்தான் வந்தேன். எதுவும் உனக்கு தெரியாமல் இருக்கும் வரைதான் உன்னை உயிரை எடுக்க வேண்டும் என்று உன்னை பாடாய் படுத்தி வரும் இந்த செய்வினை உன்னை முடக்கி போட வேண்டும் என்று ஆசைப்படும். அனைத்தும் உனக்கு தெரிந்துவிட்டது என்று தெரிந்தாலே உன்னை விட்டு ஓடத்தான் செய்யும் என் அன்பு பிள்ளையே. அதற்காகத்தான் அத்தனையும் தெளிவாக உன்னிடத்தில் சொல்லி இதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த ஆதி பராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். முழுமையாக என் மீது நம்பிக்கை இருக்கும் என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை தெளிவாக கேள். எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் இந்த ஆதி பராசக்தியின் முன் ஒரு தூசியாக நான் உன்னை விட்டு ஓடிச் செல்ல வைப்பேன். மிக பெரிய மலையாக இருந்தாலும் கடுகு போல அதை ஆக்கி உன்னிடம் இருந்து அதை விடுவிப்பேன் தங்கமே. உன்னை காக்க இந்த ஆதி பராசக்தி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. என்றும் உன் மனதில் என் மீது இருக்கும் நம்பிக்கை குறைய வேண்டாம் என் குழந்தையே. நம்பிக்கை குறைகிறது என்றாலே அந்த தீய சக்தி உன் மனதில் வந்து உன்னை ஆட்கொண்டிருக்கிறது என்பதை நீ முழுமையாக நம்பி உன் மனதை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். தெய்வத்தின் மீதான இருக்கும் மிகப்பெரிய சக்தியை உன் மனதில் இருந்து எடுத்து எறிந்து விடாதே. என்றும் அந்த ஆதி பராசக்தி எனக்கு துணை நிற்பாள் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. இதோ கூறுகிறேன் கேள். உன் வீட்டில் உன் தரையில் ஒரு உருவம் உன் கண்களுக்கு தெரியும் என் அன்பு பிள்ளையே. அந்த உருவத்தின் ஆக்ரோசமான முகம் யாருடையது என்பதையும் உன்னை அறிய வைப்பேன் என் அன்பு பிள்ளையே. தரையில் ஒரு தீய சக்தியின் முகம் உனக்கு தெரியப்படுத்துவேன். உன் வீட்டில் நடமாடிக்கொண்டிருக்கும் அந்த தீய சக்தியின் உருவம் எப்போது உன் தரையில் உன் கண்களுக்கு தெரிகிறதோ அன்று அப்போது அது உன்னை விட்டு விலகிவிடும் என்பது இந்த ஆதி பராசக்தி உனக்கு ஆணையிட்டு சொல்லும் சத்திய வார்த்தை என் குழந்தையே. பயப்படாமல் தைரியமாக இரு.
இந்த வாக்கை கேட்டு முடிக்கும் அந்த தருணத்தில் உன் வீட்டு தரையில் ஒரு உருவத்தை உன் கண்களினால் நான் காட்டுவேன். இந்த நேரம் உனக்கு நல்ல நேரம் தொடக்கமாகும். நம்பிக்கையோடு இதை கேட்டு நம்பிக்கையோடு அதை பார்த்து உன் நம்பிக்கையால் உன் வாழ்க்கையை வென்றுவிடு என் அன்பு பிள்ளையே. நம்பிக்கையோடு என் ஆயுதமாக உன் கையில் இருக்கும் காணிக்கையை உன் அன்னைக்கு ஆயுதமாக்கி கொடுப்பாய் என்ற நம்பிக்கையோடு உனக்காக நான் காத்திருக்கிறேன். உன் வீட்டில் இருக்கும் தீய சக்தியை ஒழிக்க காத்திருக்கிறேன். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.